அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அழகியவற்றையே பேசுமாறு எனது அடியார்களுக்கு கூறுவீராக, ஷைத்தான் அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவான். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் ஐம்பத்து மூன்றாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாவால் ஏற்படக்கூடிய பல வகையான பிரச்சனைகளுள் ஒன்று மனிதர்களுக்கு மத்தியிலே பகைமை ஏற்படுவது. கவனக்குறைவாகவோ அல்லது பிறரை நோகடிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலோ நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளால் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகின்றோம். அதில் ஒன்று நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோரையெல்லாம் பகைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. எனவேதான் அல்லாஹ் அழகியவற்றை பேச வேண்டும் என்று சொல்லக்கூடிய கட்டளையை தொடர்ந்து ஷெய்தான் அவர்களுக்கிடையே பிளவை ஏற்படுத்துவதாக கூறுகின்றான். மனிதர்களுக்கு மத்தியில் பகைமை உருவாகுவதற்கு மிக முக்கிய காரணம் தவறான பேச்சுக்களே என்பதை இவ்வசனத்திலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.